அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, July 21ஆம் தேதி என்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கின்றது. இந்த பௌர்ணமி அதிபயங்கரமான ஒரு பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து நிகழப்போகிறது, அந்த மாற்றங்களானது இவர்களுக்கு சாதகமான மாற்றங்களாக இருக்குமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாற்றமாக வந்து காணப்பட போகின்றதா, அதே போல் அவர்களுடைய பொருளாதார நிலைகளானது எப்படி இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க இருக்கின்றார்கள், இவர்கள் எந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ள வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அம்மனை பிடிக்கும் அப்படின்னா அந்த அம்மனினுடைய பெயரை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆசைகள் கஷ்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை மனதார நினைத்து கொண்டு அந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா அதிபயங்கரமான இந்த ஒரு பௌர்ணமியில் இவர்களுக்கு பிரகாசமான ஒரு பௌர்ணமியாக வந்து திகழ இருக்கின்றன. தன்னம்பிக்கையும் உற்சாகங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லலாங்க. அதே போல் நேர்மறையான கண்ணோட்டங்களானது உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகள் வந்து இருப்பதனால ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை கொடுக்கும். அதே போல் நோய்கள் மனக்கவலைகளானது இப்பொழுது உங்களுக்கு நீங்குங்க. பணவரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதே சமயங்களில் வீண் விரயங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் அதிக லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திறமையும் மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகளானது வந்து தேடி வரும். இந்த ஒரு மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த காலகட்டத்தில் மேலுமே சிறப்பாக வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து திகழப்போகிறது. அதற்காக நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா விநாயக பெருமானை வந்து வழிபட வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த தனலாபம், தேக ஆரோக்கியத்தில் நன்மை, தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்த சுமூக நிலைமைகள் என அனைத்து நல்ல பலன்களுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. எந்த இடத்திற்கு சென்றாலுமே ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருந்ததல்லவா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனி அந்த நிலைமைகளானது இப்பொழுது மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க.
சொன்னால் சொன்ன நேரத்தில் உங்களால் இனி வந்து பார்த்திங்கன்னா செல்ல முடியும். அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரர்களின் மூலமாக லாபங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்கும். தெய்வ யாத்திரை, புனித தலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்று செல்வது, இது போன்ற நல்ல விஷயங்களானது உங்களுக்கு நடக்கும். முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். கோபம் கூடவே கூடாது. உத்தியோகஸ்தரர்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்தினில் எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. சிலருக்கு பணியினுடைய காரணமாக வெளிநாடு, அயலூர் செல்ல வேண்டியும் வரலாம். அதேபோல் தொழில் செய்பவர்கள் லாபகரமான முதலீடுகள் செய்ய தயங்க வேண்டாம். எந்த ஒரு முதலீடுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலங்கள் வந்து செய்யாமல் நீண்ட காலமாக வந்து செய்யுங்கள். அதேபோல் தாய் தந்தையாரை வணங்கி எந்த ஒரு காரியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தால் வெற்றியே. கலைத்துறையினர்கள் இரவு பகலாக வந்து உழைக்க வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களுடைய வேலையும் தானே வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய நிலைமைகளானது உங்களுக்கு உருவாகுங்க. எனினுமே உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருந்து சந்தோஷமான செய்திகளானது இப்பொழுது வருங்க. தொண்டர்கள் உங்களுடைய சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. மாணவர்களுக்கு புத்தம் புதிய நண்பர்கள் வந்து கிடைப்பார்கள். அதேபோல் படிப்பில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்வீர்கள். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா உறவுகளானது இப்பொழுது சிறக்கும். நண்பர்கள் மூலம் அனுகூலங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. எதிரிகளை வீழ்த்த வியூகம் வந்து அமைப்பீர்கள். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். தந்தையாருடன் உறவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பிரகாசிக்கும். பிதுர்ஜித சொத்துக்களானது இப்பொழுது உங்களை வந்தடையக்கூடிய சூழ்நிலை அமையப் போகிறது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்குங்க. அதேபோல் சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நன்கு யோசித்த பின்னர் செய்வது நன்மையை தரும். அடுத்தவர்களுடைய கூறக்கூடிய கருத்துக்களை அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை வந்து யோசிப்பது நல்லது. பண விவகாரங்களில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. எந்த காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய திறமைகளானது இப்பொழுது அதிகரிக்குங்க. வயிற்று கோளாறானது உண்டாகலாம். பண வரவுகளானது உங்களுக்கு கூடும். ஆன்மீக நாட்டங்கள், தெய்வ பக்திகளானது இப்பொழுது அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது உங்களுக்கு கூடும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேவையான உதவிகளானது வந்து கிடைக்குங்க. பணவரவுகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உழைப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்களால் வீண் செலவுகளானது வந்து உண்டாகும். குடும்பத்தில் அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையலாம். நிதானமாக பேசி பழகுவது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகள் மீது கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துவது நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. சேமிப்புகள் செய்யும் முன் வந்து பார்த்திங்கன்னா தகுந்த ஆலோசனையை நீங்கள் பெற வேண்டும். தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியும் வந்து இருக்குங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகளானது இப்பொழுது ஒரு சுமூக முடிவிற்கு வரப்போகிறது. உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டியும் வரலாம். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்களானது கட்டுக்குள் இருக்குங்க. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனையை கொடுக்கும். அதேபோல் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். கவனங்கள் தேவை. மாணவர்களுக்குமே கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியும் இருக்கும். பெற்றோர் சொல்படி வந்து கேட்டு நடப்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது பணவரவில் பார்த்தீங்கன்னா குறைவுகள் எதுவும் இருக்காது. பணவரவு அதிகரிக்குங்க. விருப்பமானவர்களை நீங்கள் சந்தித்து உரையாடி மகிழ்ச்சியும் வந்து இப்பொழுது அடையலாம். அதேபோல் மன துணிவுகளானது உங்களிடையே வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணிவுடனே வந்து செய்து அதிக நன்மையும் இப்பொழுது அடையலாம். போட்டி பந்தயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக ஈடுபடுவதை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலானது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடனே வந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு வந்து உதவுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை வந்து செய்து முடிப்பது மிகவும் நல்லது. சக ஊழியர்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கிடையே எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. சுமூகமான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஸோ அதனால் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. உறவினர்களிடம் பேசும்போதும் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் நிதானத்தோடே வந்து பார்த்திங்கன்னா பேச வேண்டும். நிதானத்தை கடைபிடிப்பது தான் உங்களுக்கு ரொம்ப நன்மையும் கொடுக்கும். அதேபோல் உங்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மீது இருந்த கவலைகளானது இப்பொழுது நீங்கி பிள்ளைகளுடைய நலனில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் அக்கறையை நீங்கள் செலுத்துவீர். மேலுமே உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிதாக வருது அப்படின்னா அந்த ஆர்டரை எடுக்கலாமா அப்படின்ற ஒரு தயக்கங்கள்லாம் வேண்டாம். நிச்சயமாக புதிய ஆர்டர்கள் ஏதாவது வந்தது அப்படின்னா அந்த ஆர்டர்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு தன லாபங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செய்ய எல்லா நலன்களும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த ஒரு கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாளை தரிசிக்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.